இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது அன்றன்றைய நாளுக்குரிய கடமைகளை அன்றன்று செய்திட வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்துகிறது. ஆண்டவர் இயேசு விரும்புகிற மக்களாக நமது வாழ்வை அமைத்துக்கொள்ள இறைவன் கொடுக்கின்ற ஒவ்வொரு நாளையும் வாய்ப்பு என்பதை உணர்ந்தவர்களாக ஒவ்வொரு நாளையும் பயன்படுத்தி நமது வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டு ஆண்டவர் விரும்புகிற மக்களாக நமது வாழ்வை அலங்கரித்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். இன்றைய நாளுக்குரிய நன்மைத்தனங்களோடு நமது வாழ்வை அலங்கரித்து கொள்ளவும், இறைவன் தருகின்ற அடுத்த நாளை இறைவன் விரும்புகிற நாளாகவே அமைத்து கொள்ளவும் நாம் அழைக்கப்படுகிறோம். இன்றைய நாளில் நாம் செய்ய வேண்டியவைகளை செய்யாமல் அதை அடுத்த நாளோடு இணைத்து கொள்ளுவது என்பது ஏற்கலாகாது என்பதை மனதில் இருத்துவோம். இன்று இன்றைய நாளில் இறைவன் கொடுத்திருக்கின்ற இந்த அழகிய வாய்ப்பை பயன்படுத்தி இறைவனுக்கு உகந்தவர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்தி கொள்ள ஆண்டவரிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.